அரசியல் நிலைப்பாடு என்னன்னு எல்லாரும் எதிர்பார்க்க, என்னதான் நிலைப்பாடு உங்களுக்கு?
நீங்கள் முதலில் சேலம் மாவட்டத்தினுடைய பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் என்னுடைய எங்கள் இல்ல திருமண விழாவிற்கு வருகை இருந்து மணமக்களை வாழ்த்துவதற்காக வருகின்றிருக்கேன். இந்த நேரத்தில் அரசியல் பேசலாம் என்பதை நீங்கள் தான் முடிவு எடுத்து சொல்ல வேண்டும்.
இல்ல சார், அதாவது என்னன்னா நீங்க ரொம்ப நாள் அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கு. குறிப்பா பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வந்ததா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சதுல இருந்து முன்னாடி கொஞ்சம் வேகமா இருந்த மாதிரி இருந்தா திரும்பவும்
நீங்கள் தான் சொல்கிறீங்க அமைதியாக இருந்துன்னு சொல்கிறீங்க, இப்போ வெளியேறணும்னு நீங்களே சொல்கிறீங்க.
இல்ல வெளியேறினதுல இருந்து அமைதியா இருக்க மாதிரி ஒரு சூழல் இருக்கு. தொண்டர்களுக்கு ஒரு குழப்பமா இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை, தேவையான நேரத்தில் தேவையான கருத்துக்களை நான் எப்பவும் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களிடம் பதிவு வைத்துக் கொண்டு தான் இருக்கிறேன்.
இல்ல சார், இப்ப இப்ப உதாரணத்துக்கு பாஜக உங்ககிட்ட பேசுறதாக சொல்றாங்க. இன்னொன்னு குறிப்பா டிடிவி தினகரன் வந்து உங்களை அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு அவர் வெளிப்படையாவே சொல்றாரு.
இல்லை, அதாவது
ஆனா பாஜக இருந்து அதற்காக எந்த ஒரு பதிலும் வெளிப்படையா இல்ல. அது பாஜக உங்களை வேண்டும்னே அவாய்ட் பண்றதா இருக்கிறதா தொண்டர்கள் கருதுறாங்க.
பத்திரி என்னை பொறுத்த வரையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரிந்திருக்கின்ற சக்திகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து கூட்டணி அமைத்தால்தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கும் என்று நான் என்னுடைய கருத்தை என்னை சந்திக்கின்ற வருகின்ற அனைவரும் பதிவு செய்திருக்கிறேன். அந்த நிலைப்பாடு தான் இன்றைக்கு நான் இருந்து கொண்டிருக்கிறேன். மற்றபடி எனக்கு எந்தவித அபிலாசைகளும் ஆசைகளும் கிடையாது. ஏனென்றால் மாண்புமிகு அம்மா அவர்கள் ஒரு அரசியல்வாதியினுடைய இலக்கு உச்சபட்சமாக என்ன இருக்கும் உங்களுக்கு நன்றாக அறியும். அந்த இலக்கினை மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு தந்துவிட்டார்கள். ஆகவே என்னை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட என்ற மாபெரும் இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும், ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய புகழ்பாடுகிற இயக்கமாகத்தான் அது இருக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய கருத்து.
சார், நீங்க உறுதியா இருக்கீங்க. குறிப்பா வந்து AIADMK அது ஒரு அம்மா உருவாக்கின கட்சி நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க. ஆனா தொடர்ந்து edappadi palanisamy பிடிவாதம் பிடிக்கிறதாவே கருதப்படுது. இப்படியே இருந்தா AIADMK நிலைமை என்னதான் ஆகும்
குடிவாதங்கிறது நீங்களே சொல்லிவிட்டீங்க. என்னை பொறுத்தே நான் பலமுறை சொல்லிவிட்டேன். எனக்கென்று தனியாப்பட்ட தனிப்பட்ட முறையில் எந்தவித இலக்கும் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு அம்மாவுடைய எண்ணத்தின்படி, அவருடைய சிந்தனையின்படி பல நூற்றாண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் அமர வேண்டும் என்பதுதான் என்னுடைய இலக்கு, மாண்புமிகு அம்மாவுடைய ஆன்மா.
சார்?
சார், நடிகர் விஜய் வந்து பாத்தீங்கன்னா வந்து AIADMK யார் கையில இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
குறிப்பா இறுதியா
அதை பத்தி
எது
இல்ல யார் கையிலே இருக்காது
நடிகர் விஜய் வந்து பாத்தீங்கன்னா AIADMK யார் கையில இருக்கு அப்படிங்கிறதே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
இந்த இயக்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்கள் இயக்கமாக தான் உருவாக்கினார்கள். தொண்டர்கள் இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவும் மக்கள் இயக்கமாக மாற்றினார்கள். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் இயக்கமாகத்தான் என்றைக்கும் இருக்கும், உயிர் வாழும் என்பதை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இயக்கத்தை யாராலும் பிளவுபடுத்தி பார்த்தால் அவர்களுக்குத்தான் தோல்வி கிடைக்கும் ஒழிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு தோல்வி கிடைக்காது.
சார், அவரு யார் கையில இருக்கு
சார்? இன்னும்
முதல் ஒருத்தர் கேள்விக்கிட்ட பதில் சொல்லிட்டு அவர் கேளுங்க.
சார், இன்னொன்னு, அதிமுகவுல முதலமைச்சர் வேட்பாளரா edappadi palanisamy தான் அப்படின்னு பாஜக தலைவர்களும் ஏற்றுக்கிட்டதா தெரியுது. அண்ணாமலைக்கும் கொஞ்சம் நெ- நெருடல் இருந்த நிலையில்
இல்லை, யார் முதலமைச்சராக தமிழகத்தில் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டியது மக்கள். மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. ஆகவே மக்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சராக என்றவருடைய முதலமைச்சராக உறுதி செய்யக்கூடிய பொறுப்பும் கடமையும் மக்களிடம் இருக்கிறது.
சார், பாஜக வெளிப்படையா ஏற்றுக்கிட்டாங்க. இப்ப நீங்க AIADMK என்னன்னா edappadi பழனிசாமியை முதலமைச்சர் கேண்டிடேட்டா ஏத்துப்பீங்களா?
இல்லைங்க, எல்லா கட்சியும் தமிழகத்தில் இருக்கின்ற நீங்களே புறாக்களையும் கேட்டுக்கிட்டீங்கன்னா இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல திமுகவுக்கும் தவெகவுக்கும் மட்டும்தான்
இல்லை இல்லை,
நில்ற.
போட்டி.
எது எது எதுங்க? தேர்தல் வந்தால் தானே தெரியும். என்ன ஒம்பது மாதம் இருக்குது, இதுக்கெல்லாம் பல சூழ்நிலை மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இங்கே இருப்பவர்கள் அங்கே போகிறார்கள், அங்கே இருப்பவர் இங்கே வர வேண்டிய சூழ்நிலை, இயக்கங்களுடைய சார்பிலே போக வரவும் இருக்குது. இந்த வரவு செலவெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் தேர்தலுடைய ட்ரெண்ட் வரும்போது தான் தெரியும்.